குட் பேட் அக்லி நம்ம adhik ravichandran இயக்கத்தில் ajithkumar நடிக்க போகிற படம். இந்த படத்தோட ஷூட்டிங் ஜூன் மாதம் தான் தொடங்குங்க. மைத்ரி மூவி மேக்கர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை பிரம்மாண்டமான முறையில் தயாரிக்கிறாங்க. இப்போ விடாமுயற்சி படத்தில் வந்து பயங்கர பிஸியாக இருக்கிற ajith அவர்கள் எப்படியாவது மே மாதத்துக்குள்ளே அந்த படத்தோட ஷூட்டிங்கை முடிச்சிடுங்க, ஜூன் மாதத்துலேருந்து நான் குட் பேட் அக்லிக்கு போக போகிறேன் அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு. அதுக்குரிய அறிவிப்பும் வெளியிட்டாங்க. பொங்கல் 2025 இந்த படத்தை ரிலீஸ் பண்ண போகிறதா அவங்களும் சொல்லிட்டாங்க. இப்போது இந்த படத்தோட கதை, திரைக்கதை எல்லா விஷயங்களும் சூப்பராக போயிட்டுருக்கு. ப்ரீ ப்ரொடக்ஷன் வேலை அதிரி புதிரியாக போயிட்டு இருந்தாலும் கூட ஹீரோயின் யாராக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இயல்பாகவே எல்லோருக்கும் இருந்துச்சு. இப்போ வந்த தகவல் என்ன அப்படின்னா, இந்த குட் பேட் அக்லி படத்தில் நடிக்க போகிறது ஸ்ரீலீலா அப்படிங்கிற ஒரு தெலுங்கு ஹீரோயின் தான். தெலுங்குல இப்போ நம்பர் 1 ஹீரோயினாக இருக்கவங்க தான் ஸ்ரீலீலா. இதற்கு முன்னாடி கிருத்தி ஷெட்டி தான் அந்த இடத்துல இருந்தாங்க, ராஷ்மிகா மந்தனா இருந்தாங்க. ஆனால் ஸ்ரீலீலாவோட வருகைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் பின்னுக்கு தள்ளி ஸ்ரீலீலா தான் மிகப்பெரிய அளவில் ரசிகர்களிடம் ரீச் ஆகி அங்கே இருக்கிற மாஸ் ஹீரோக்கள், மாஸ் இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள் எல்லோருக்கும் பிடித்த ஒரு ஹீரோயினாக மாறிட்டாங்க. குறிப்பாக மகேஷ் பாபு கூட அவங்க சேர்ந்து நடித்த குண்டூர் காரம் அப்படிங்கிற படத்தில் ஒரு பாட்டு போதும் ஸ்ரீலீலாவோட அந்த எனர்ஜியை சொல்கிறதுக்கு. அப்படிப்பட்ட ஸ்ரீலீலா தான் தமிழில் முதல் முறையாக அறிமுகமாக போகிறாங்க நம்ம adhik ravichandran இயக்கத்தில் thala ajith நடிக்க போகிற குட் பேட் அக்லி படத்தில். இப்போ இந்த படத்தில் அஜித்துக்கு ஜோடி ஸ்ரீலீலா அப்படின்னா உண்மையாலுமே கொஞ்சம் ஜீரணிக்க முடியாது அப்படிங்கிறதா உண்மை. ஏன்னா அஜித்தோட ஏஜுக்கும் ஸ்ரீலீலாவுக்கும் அவ்வளவு வயசு வித்தியாசம். வயசு வித்தியாசம் இருந்தாலும் கூட பரவாயில்ல, அஜித்தோட லுக்கே பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ஒயிட்டு தான் இருப்பாங்க. ஸ்ரீலீலா கிட்டத்தட்ட அஜித்தோட 20-25 வருடங்களுக்கு இளையவர். ஸோ ஃப்ரேமில் பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா அது வந்து கண்டிப்பாக செட் ஆகாது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனாலும் கூட இந்த படத்தில் அவங்க அஜித்துக்கு ஜோடியாக தான் நடிக்கிறாங்களா, இல்லை விவேகம் படத்தில் நம்ம அக்ஷராஹாசன் நடித்த ஒரு முக்கியமான கேரக்டர் மாதிரி அந்த கேரக்டர் நடிக்கிறாங்களா அப்படின்னு தெரியல. எதுவாக இருந்தாலும் இன்னும் ஒரு சில நாட்களில் ஸ்ரீலீலா அஜித்துக்கு ஜோடியாக தான் நடிக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிற விஷயம் கன்ஃபார்ம் ஆகிடும்.